ஸ்ரீ சரவணா ஸ்டோர்ஸ் திருப்பூர் பாத்திரக்கடை, பழைய பேருந்து நிலையம், சங்ககிரி.
இல்லம் நிறையும் வீட்டு உபயோகப் பொருட்களை உள்ளம் மகிழ வழங்குகிறது
ஸ்ரீ சரவணா ஸ்டோர்ஸ்.
ஸ்ரீ சரவணா ஸ்டோர்ஸ்.
தாய்மார்களின் மனதில் இடம் பிடித்தது ஸ்ரீ சரவணா ஸ்டோர்ஸ் திருப்பூர் பாத்திரக்கடை.
தரமான பித்தளை பாத்திரங்கள், செம்பு பாத்திரங்கள், அனைத்து விதமான எவர் சில்வர் பாத்திரங்கள்,
அலுமினிய பாத்திரங்களுக்கு ஸ்ரீ சரவணா ஸ்டோர்ஸ் திருப்பூர் பாத்திரக்கடை, சங்ககிரி.
இங்கு அன்பு உள்ளங்களுக்கு பரிசளிக்க கிஃப்ட் வகைகள் மற்றும் கோவில், கேண்டீன், ஹாஸ்டலுக்கு தேவையான பாத்திரங்கள் அனைத்தும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் தரமாகவும் நியாய விலையிலும் கிடைக்கும்.
மேலும் மிக்சி, கிரைண்டர், ஹாட் பாக்ஸ் மற்றும் திருமண சீர்வரிசை பாத்திரங்களுக்கு ஸ்ரீ சரவணா ஸ்டோர்ஸ் திருப்பூர் பாத்திரக்கடை, பழைய பேருந்து நிலையம், சங்ககிரி. செல் 9443524808.